அதிகமான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில குறைவாகவே இருக்கு. ஒரு பெரிய நிறைவையே பார்க்க முடியாம எல்லாம் பாதியிலே நிற்கிறதுன்னு சொல்லி வலியோடும் வேதனையோடும் இந்த நாளை துவங்குறீங்கன்னா நீங்க விசுவாசிக்க வேண்டிய ஒரு பலமான வார்த்தை இருக்குங்க. மார்க் 7ஆம் அதிகாரத்துல 37வது வசனம், எல்லாவற்றையும் நன்றாய் செய்தார், செவிடர் கேட்கவும் ஊமையர் பேசவும் பண்ணினான்னு சொல்லி எல்லாம் ஆச்சரியப்பட்டாங்களா. இன்னைக்கு கர்த்தர் உங்க வாழ்க்கையில சொல்லுகிறார், எல்லாவற்றையும் நன்றாய் செய்ய போகிறார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த வார்த்தையை விசுவாசிக்க விசுவாசிக்க இயேசு கிறிஸ்து வாழ்ந்த நாட்கள்ல அவர் செய்த எல்லா அற்புதங்களையும் அவர் குறைவாகவோ பாதியாகவோ நிற்க விடலை. எல்லாவற்றையும் முழுமையாகவும் நன்றாகவும் ஆண்டவர் செய்தார். அதனால இந்த வார்த்தையை நல்லா விசுவாசிச்சு உங்க வாழ்க்கையில எந்தெந்த இடத்துல குறைவுகள் இருக்கு, ஒருவேளை கணவருடைய வேலையில, மகளுடைய திருமண காரியத்துல, குழந்தையின் விஷயத்துல, கட்ட முடியாத எத்தனை காரியங்கள் உங்க வாழ்க்கையில குறைவாக இருந்தாலும் எதை குறித்தும் கவலைப்படாதீங்க. இந்த வார்த்தையை நம்பி விசுவாசிச்சு இந்த நாளை ஸ்டார்ட் பண்ணுங்க. நன்றாய் எல்லாவற்றையும் இயேசு செய்து முடிப்பார். ஆமென்.